lingusamy டைரக்ஷனில் விஷால் நடித்து 2005இல் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய ஹிட்டான படம் தான் sandakozhi. ராஜ்கிரண் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருப்பாரு. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட சான்ஸ் vijay கிட்ட தான் போயிருக்கு. அவர் இந்த படத்தில் நடிக்கலை அப்படின்னு சொன்னதுமே அதுக்கப்புறமா தான் விஷால் நடித்து இந்த படம் ஒரு பெரிய ஹிட்டாக இருந்தது. இப்போ lingusamy ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் இந்த படத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, sandakozhi படத்தோட ஸ்கிரிப்ட் ரெடி ஆனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் vijay கிட்ட தான் இந்த கதையை சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்டோரியை கேட்டுட்டு செகண்ட் ஹாஃபோட ஸ்டோரியை அவர் கேட்கவே இல்லை. செகண்ட் ஹாஃப்ல ராஜ்கிரண் கேரக்டருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ எனக்கு என்ன வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா சூர்யா கிட்ட இந்த கதையை சொன்னேன். அவரும் இந்த படத்தில் நடிக்கலைன்னு சொல்லிட்டாரு. ஃபைனலாக தான் விஷால் கிட்ட சொல்லி படத்தை ஸ்டார்ட் பண்ணோம். sandakozhi படத்தோட சக்ஸஸ்க்கு அப்புறமா ஒரு டைம் விஜயை மீட் பண்ணேன். அப்போ sandakozhi படத்தோட செகண்ட் ஹாஃபை ஏன் கேட்கல அப்படின்னு சொன்னேன். விஷால் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னு இருந்திருக்கு. அவர் தான் இந்த கதைக்கு பொருத்தமான ஆள். கிளைமேக்ஸ் ஃபைட் சீக்வன்ஸ் சூப்பராக இருந்தது அப்படின்னு vijay சொன்னார். என்னை பொறுத்த வரைக்கும் விஷால் பிரபாஸ் இடத்துக்கு வர வேண்டிய ஒரு ஆள், எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூல lingusamy சொல்லியிருக்காரு.